அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சொந்த வீடு கட்ட குலதெய்வ பரிகாரம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளை எல்லாருக்குமே சொந்த வீடு கட்டணுங்கிற ஆசை இருக்கும். இந்த சொந்த வீடை கட்டுறதுக்கு நாம் பல போராட்டங்களை நடத்தி பார்ப்போம். ஒன்றுமே நடக்கலை. பணம் காசு இருக்குது, சொந்த வீடு கட்ட முடியாத சில பேர் இருக்காங்க. சொந்த வீடு கட்டுறதுக்கு நம்ம சேமித்திலிருந்து ஒரு ரூபா கூட நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியலை அப்படிங்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நிரந்தரமான ஒரு கனவாக தான் இருக்குது. அப்படி இருக்கிற கனவு உங்களுக்கு நம்பிக்கையாக அந்த கனவு நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு குலதெய்வ பரிகாரம் இல்லைன்னா இஷ்ட தெய்வத்துக்கு இந்த பரிகாரம் பண்ணாலே போதும். ஒரு மாதத்திலேயே உங்களுக்கு நல்ல செய்தி வரும். கண்டிப்பாக நீங்கள் நிலம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, குடும்பமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதுக்கு நாம் எந்த பரிகாரங்கிறத பார்க்கலாம். பரிகாரத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா நாம் ஒரு மஞ்சள் துணியை எடுத்து வச்சுக்கணும். இந்த மஞ்சள் துணியில் நாம் ஒரு சின்னதாக படிகார கல், அந்த ஒரு படிகார கல் வந்து அதில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பித்தளை நாணயம். உங்களுக்கு பித்தளை நாணயம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் சில்வர் நாணயம் கூட வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன கட்டி பச்சை கற்பூரம் வைக்கணும். இதை எல்லாமே ஒரு முடிச்சா கட்டி நீங்கள் குலதெய்வ கோயிலில் போயிட்டு பாதத்தில் வச்சு வணங்கலாம். இல்லை இஷ்ட தெய்வம் என்னோடய பூஜை அறையில் தான் நான் தெய்வத்தை வச்சுருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் உங்கள் பூஜை அறையிலேயே இதை கட்டி முடிச்சா வச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த முடிச்சுக்கு சாமி வணங்கும் பொழுது அந்த முடிச்சுக்கும் நீங்கள் தீபாராதனை காட்டி மனசார வேண்டணும். இது வேண்டினதுக்கு அப்புறம் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இல்லைன்னா குலதெய்வம் இது எங்கே எந்த கோவில் அப்படின்னு நீங்கள் பார்த்து குடும்பமாக அந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும். அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் இந்த வேண்டுதலை வைக்கணும். அது என்ன அப்படின்னா, நாங்கள் எங்கள் குடும்பமாகவே எங்கள் முன்னோர்களோ இல்லைன்னா எங்களுக்கு மூதாதையர்களோ ஏதாவது ஒரு பாவமோ ஏதாவது ஒரு கஷ்டமோ யாருக்காவது செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அதை தயவு செஞ்சு அதை பொறுத்து எங்களுக்கு சொந்த வீட்டில் நாங்கள் வாழ்கிற பாக்கியத்தை கொடுக்கணும் தெய்வமே. இது குலதெய்வமாக இருக்கலாம், இல்லைன்னா இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். அந்த தெய்வத்தோட பேர் சொல்லி நீங்கள் எங்களுக்கு சொந்த வீட்டில் வாழ்கிற பாக்கியத்தை கொடு தெய்வமே அப்படின்னு சொல்லி மனசார வேண்டி அந்த கோவிலில் நீங்கள் பொங்கல் பானை வச்சு அதை சாமிக்கு நீங்கள் படையல் வைக்கணும். இது வச்சதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் பூஜை அறையில் இருக்கிற அந்த முடிச்ச மனசார வேண்டிட்டு நீங்கள் சொந்த வீடு வாங்கணுமா, இல்லை சொந்தமாக வீடு கட்டணுமா, இல்லை சொந்த நிலம் வாங்கணுமா, இதுக்கு என்னென்ன விஷயம் பண்ணணும், பேங்கில் லோன் போடலாம், இல்லை அப்படின்னா அந்த நிலம் வாங்குறதுக்கு யாரையாவது மீட் பண்ணலாம், வீடு கட்டுறதுக்கு என்னென்ன முயற்சிகளோ அந்த முயற்சி எல்லாமே நீங்கள் முக்கியமாக மேற்கொள்ள பாருங்கள். ஒரு மாதத்திலேயே அந்த முயற்சி உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்கும். உங்கள் குலதெய்வமும் உங்கள் இஷ்ட தெய்வமும் உங்களை நிச்சயம் கைவிட மாட்டாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எப்போவுமே நாம் குலதெய்வமாக இருக்கட்டும், நம்ம இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், மனசார நம்ம வேண்டணும். வேண்டுதலை மனசார நம்ம வேண்டி வழிபட்டாலே நமக்கு நாம் நினச்ச விஷயமும் கடவுள் நமக்கு நினச்சதை தருவாங்க. இப்போ நீங்கள் கண்டிப்பாக சொந்த வீடு கட்டி முடிப்பீங்க. கிரகப்பிரவேசமும் முடித்து நீங்கள் அந்த வீட்டில் குடியேறினதுக்கப்புறம் நீங்கள் குடும்பமாக அதே குலதெய்வம் இல்லை இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு போய் உங்களோட வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றி தந்ததுக்கு அந்த கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லி அந்த முடித்த கோயில் உண்டியலில் போட்டுட்டு சாமிக்கு ஒரு மாலை அணிவிச்சு மறுபடியும் அந்த கோயிலில் பொங்கல் பானை வச்சு அந்த நெய்வேத்தியத்தை சாமிக்கு படைச்சி மனசார குடும்பமாக நீங்கள் வணங்கி வீட்டுக்கு வரலாம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே சொந்த வீட்டில் வாழ்கிற ஒரு பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.